Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் ஆவணி மாதம் என்ன மாதிரியான நற்பலன்களை கொடுக்கும், ஏதாவது கிரகங்களால் நமக்கு பிரச்சனைகள் இருக்கா, அதுலேருந்து மீண்டு வருவதற்கு ஏதாவது இறை வழிபாடு இருக்கா அப்படிங்கிறத தான் பொது பலன்களை சுருக்கமாக இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு எல்லாம் தெரியும், சனி பகவான் கோச்சாரத்தில் 2ஆம் இடத்துல இப்போ வக்கரகதியில் இருக்கார், தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே இருக்கார். உங்கள் ராசியில் ராகு இருக்கார், உங்கள் ராசியை குரு பகவான் பார்க்குறார். இதுதான் ஹைலைட்டான விஷயம். குரு பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார். இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் உங்களுக்கு இந்த மாதம் இருப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. ஏன்னா குரு பார்க்க கோடி தோஷம் நீங்கன்னு சொன்ன மாதிரி உங்கள் ராசியை அவர் பார்த்துக்கிட்டே இருக்கார். ஆல்ரெடி ராகு இருக்கார். இந்த குருவுடைய அனுகூலம் என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் நமக்கு எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுடைய அத்தனை பிரச்சனைகள்லேருந்தும் நாம் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இறை அருளால் உண்டு. அது இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய 2ஆம் இடத்துல சனி வக்ரகதியில் இருக்கார். வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருந்தால் கூட தேவையில்லாத விஷயங்களை பேசுகிறது, அதனால் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய காலங்களும் உங்களுக்கு நிறைய இருக்குது. அதனால் அடக்கி வாசிங்க, அதான் ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் பேச்சு தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் பரவாயில்ல. அதன் மூலமாக தன வரவு, பண வரவு, பொருள் வரவு உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் நல்லா இருக்குமா, சக்ஸஸ்ஃபுல் ஆகுமா அப்படின்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்குரியவர் செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கார். அவர் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது. தேவையில்லாத சிந்தனைகள், செயல்பாடுகள், எண்ணங்கள் வேண்டாம் அப்படிங்கிறத கிரகம் காமிக்குது. அதனால் இந்த மாதம் நீங்கள் புதிய முயற்சிகள் வேண்டாம். ரொட்டீனாக லைஃப்பில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்களோ அதை மட்டும் நீங்கள் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் ஒரு பக்கம் உங்களுடைய செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல இருந்தால் கூட இன்னொரு பக்கம் செவ்வாய் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். ஆக மாறுபட்ட பலன்கள் உங்கள் லைஃப்பில் இந்த மாதம் இருக்குது. என்ன மாறுபட்ட பலன்கள் அப்படின்னா, ஒரு பக்கம் உறவுகளால் நன்மை, இன்னொரு பக்கம் உறவுகளால் தேவையற்ற பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. நெருங்கிய உறவுகளை விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய காலம் அல்லது அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் பிரச்சனை, இன்னொரு பக்கம் நன்மை, இப்படி மாறி மாறி இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதுவும் சேல் ஆகலை, விற்கலை, நல்ல விலைக்கு போகலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தேன், இந்த மாற்றம் எப்போ வரும் தெரியலேன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கும் இந்த மாதம் மாறுதலுக்கு உட்பட்டதாக வாழ்க்கை இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஆக இவ்வளவு நன்மைகள் இருந்தால் கூட தேவையில்லாத பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள், சரியான தூக்கமில்லாத காலகட்டங்கள், இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள். ஸோ அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் எடுத்து எதை முதல்ல செய்யணும், எதை ரெண்டாக செய்யணும், எப்படி செய்யணுங்கிறத டிசைட் பண்ணுங்கள். லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பிளான் பண்ணுங்கள். ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸும் நீங்கள் பிளான் பண்ணி பண்ணால் மட்டும்தான் பெரிய லெவலில் ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் தேவை இருந்தால் மட்டும் பெரிய லெவலில் லாங் ட்ராவல் பண்ணுங்க, இல்லைன்னா அதையும் கொஞ்சம் பொறுமையாக அடக்கி வாசிங்க. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய 6ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கார். சர்வீஸ் ஸ்தானத்தில் ஏதாவது ஒரு வேலை, வருமானம், சம்பாத்தியம் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 5ஆம் இடத்துல குரு உங்களுடைய ராசியை பார்ப்ப நன்மை இருந்தால் கூட வேலையை பொறுத்த வரைக்கும் குரு 5ல் இருக்கிறது. நீங்கள் பார்க்கும் வேலையில் நிறைய பிரச்சனைகளை உண்டுவாக்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எந்த சர்வீஸில் வேணாலும் இருங்க, கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், ப்ரைவேட் செக்டரில் இருக்கட்டும், எனி ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் ஜாபில் இருந்தாலும் சரி, வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியம். ஏன்னா சனி பகவானும் உங்களை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்தை பார்க்குறாரு, 5ஆம் இடத்துல குரு இருக்கிறது. வேலையில் எப்பயுமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுக்கு இருக்கும். நீங்கள் எவ்வளோ உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரி அது இருக்குது. அது மட்டும் இல்லை, குரு 5ல் இருக்கிறது எப்போ உங்களை நம்மளோட வேலையை விட்டு தூக்குவோம் அல்லது வெளியேற்றுவோம் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷனை உருவாக்குவார். அல்லது வேலையில் பெரிய லெவலில் லாங் லீவ் போடுவதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ முதல்ல வேலை இருக்கான்னு மட்டும் பாருங்கள். மற்றபடி வேலையில் ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, போனஸோ, இன்சென்டிவோ, அரியர்ஸோ பெருசாக கிடைக்கல, வரல, வைக்கலை அப்படின்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. ஜாப் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் இந்த மாதம் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். கொலீக் சப்போர்ட் பண்ணுவாங்களான்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. பட் அதே சமயத்தில் உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்கன்னா இந்த மாதம் இல்லை. ஸோ அதனால் உங்களுடைய வேலையில் ரொம்ப ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுக்கான மாதமாக இந்த மாதம் இருக்குது. அதே கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் அவசியம் இருந்தால் ஒழிய லோன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுங்கள். இதுவும் ரொம்ப முக்கியம். குறிப்பாக உங்களுடைய 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது. யாருக்கெல்லாம் சளி தொல்லைகள் இருக்குது, யாருக்கெல்லாம் கார்டியாக் ப்ராப்ளம் இருக்குது, யாருக்கெல்லாம் யூரினரி ப்ராப்ளம் இருக்குது, விஷனில் ப்ராப்ளம் இருக்கோ நல்லா கவனித்து பாருங்கள். உடம்புல சின்ன பிரச்சனாலும் டாக்டரை கவனிங்க. ஏன்னா உங்களுடைய 7ஆம் இடத்துல சூரியன், கேது, புதன் எல்லாம் வருவாங்க. குறிப்பாக 14ஆம் தேதிக்கு அப்புறம் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி, திரும்பவும் சொல்கிறேன், ஸோ இம்யூனிட்டி பவர் ரொம்ப குறைவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். பிஸ்னஸ் நார்மலாக இருக்குது. நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் பெருசாக லாபம், வருமானம், சம்பாத்தியம் இல்லை. பட் எல்லாமே லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் அல்லது பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் தான் அநேகமாக இருக்குது. பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் இருக்குது, வராமல் இருக்குங்கிறவங்களுக்கு அந்த பணம் வருவதற்கான வாய்ப்பு கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இது வரைக்கும் திருமணம் தள்ளி போனவங்களுக்கு அல்லது மேரேஜ் வேண்டான் இருந்தவங்களுக்கு இந்த மாதம் திருமணத்திற்கான வாய்ப்பு, திருமணம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இது அத்தனையும் நடப்பதற்கான வாய்ப்பு கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. பட் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்க. யாருக்கும் தேவையில்லாத பணம் கொடுக்குறதில்ல இப்போ பொறுமையாக இருக்கவங்க. அதுலேயும் ஷூரிட்டி செக்யூரிட்டி விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணுங்கள். இது அத்தனையும் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் அதே சமயத்தில் குரு சனி உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்குறது உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க, அவர்களால் நன்மை, எதிர்பாராத நட்பு வட்டாரத்தால் உங்களுக்கு நன்மைகள், இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதம் உங்களுடைய 5ஆம் இடத்துல குரு இருக்கிறது. ஸோ யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், குழந்தைகளால் நன்மை, இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் நீங்கள் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் ட்ரை பண்ணுங்கள், அது நடக்கும். நடப்பதற்கான சூழ்நிலைகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க 14ஆம் தேதி வரைக்கும் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய ஷேரிங்கில், ட்ரேடிங்கில், ஆன்லைன் பிஸ்னஸில், ரேஸில், லாட்ரியில் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் பார்த்து பண்ணுங்கள். எல்லாமே நமக்கு ப்ராஃபிட்டபுளாக பெனிஃபிட்டபுளாக இருக்கிற மாதிரி தோற்றம், எல்லாமே நமக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரியான ஒரு காலகட்டங்கள். பட் நம்ம லாபம் நமக்கு கைக்கு வர்றதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது. அதனால் விட்டதை பிடிக்கணும்னு பெருசாக ஆசைப்படாதீங்க. அதற்கான கிரக நிலைகள் இந்த மாதம் நமக்கு ஃபேவரபுளாக இல்லை. பட் அதே சமயத்தில் குடும்பத்தில் நல்லா சுபகாரியம் நடக்கலை, சுப நிகழ்ச்சி நடக்காமல் இருக்குது, எப்போ நடக்கும் தெரியல, எப்படி நடக்கும் தெரியலங்கிறவங்களுக்கு அது நடப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறையா இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய 2ஆம் இடத்துல சனி வக்ரகத்தில் இருக்க பேச்சை குறைங்க. முதலே சொன்னேன், பேச்சால் தேவையற்ற பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தில் நீங்கள் விநாயகரை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ பெருமாளை கும்பிடுங்க, எங்கெல்லாம் சிவன் இருக்கோ சிவனை வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக முழுமுதற் கடவுள் விநாயகரை நல்லா கும்பிட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக பெண் தெய்வ வழிபாடு, குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் துர்க்கையை நல்லா தரிசனம் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.